Welcome Jara garden. இது எங்கள் மாடித்தோட்டம். மாடித்தோட்டத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டான வீடியோ. நம்ம ஜாரா கார்டன் மாடித்தோட்ட வீடியோ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. மாடித்தோட்டத்தை வந்து இன்னும் அழகு கூட்டுறதுக்காக வந்து நம்ம Nursery Garden வந்திருக்கோம். சேலத்தில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய Nursery Garden இருக்குது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருந்தாங்க. அது நர்சரி கார்டனுக்குள்ளே போனதுமே பார்த்தீங்க அப்படின்னா எது எடுக்கலாம் எதை விடலான்ற மாதிரி இருந்தது. அவ்வளோ வெரைட்டி இருந்தது. பூக்கள் வகையில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வெரைட்டி வச்சுருந்தாங்க. அதே போல் வந்து மர வகைகள், அப்புறம் வந்து காய்கறி விதைகள், இந்த மாதிரி அழகு செடிகள், இன்டோர் பிளானட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. இது எடுக்கலாமா அதை எடுக்கலாமா நம்ம ஏ யோசனை பண்ணிட்டு போனது. ரோஜா செடி ஒரு சில கலர் நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்குது. அதுவும் சில மூலிகை செடிகள் வாங்கலாம் அப்படின்ட்டு தான் நம்ம போனது. ஆனால் அங்கே போனது பார்த்திங்கன்னா மனசு மாறிடுச்சு. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள் வீடியோக்கள் ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸு, ரொம்ப அரிய வகை செடிங்கள்லாம் வச்சுருந்தாங்க. விலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது ரூபாலேருந்து ஆரம்பிக்குதுங்க. முப்பது, நாற்பது, ஐம்பது அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவா வரலும் இருந்தது. நம்ம அப்படியே ஃபுல்லாகவுமே பார்த்தோம். பெரிய இடத்துல வச்சுருந்தாங்க. ஏன்னா நிறைய நர்சரி கார்டனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூ ஐம்பது நூறு வகை மட்டும் தான் வச்சுருப்பாங்க சின்ன சின்ன நர்சரி கார்டனில். ஆனால் இவங்கக்கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டி ஃபுல்லாக இருந்தது. நிறைய வெரைட்டி இருந்தது. கலராக இருக்கட்டும், வெரைட்டியாக இருக்கட்டும், பூக்கள் வகை, அப்புறம் வந்து இன்டோர் பிளானட்டு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். காகித பூக்கள், அது எல்லாமே காகித பூக்கள். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்தது. நல்லா இருக்குது உண்மையிலேயே. வந்து நம்ம வந்து அப்பப்போ வந்து ஜாரா இந்த மாதிரி நர்சரி கார்டனுக்கெலாம் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னாவே நம்மளோட சந்தேகங்கள்லாம் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நம்மளும் இதே போல் வளர்க்கணும். நமக்கு இட இடையில கொஞ்சம் சில இன்ட்ரெஸ்ட்டுகளுக்கு நம்ம கம்மியாகும், சரிங்களா? நம்ம ஜாரா கார்டனை இந்த மாதிரி கார்டன், வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் நம்ம வச்சுருக்கும் போது பராமரிப்பு செஞ்சுக்கிட்டு இருப்போம். நமக்கு இடையில கொஞ்சம் கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்ட்டு குறையும். அது என்ன குறையிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆசையாக விதை வச்சு அதில் நாற்று வாங்கி நம்ம வைக்கும்போது அந்த செடி வந்து செத்து பாருங்கள். இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ராகன் ஃப்ரூட்ஸ் வெரைட்டி. அந்த செடிங்க வந்து செத்து போனதும் செத்து போனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா, என்னடா நம்ம ஆசையாக வாங்கிட்டு வந்து வச்சோமே, இந்த மாதிரி ஆயிடுச்சே, வீணாக போயிடுச்சே அப்படின்ற மாதிரி ஒரு மன சஞ்சலத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு இன்ட்ரெஸ்ட் குறையும். குறையும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி நர்சரி கார்டனுங்களுக்கு அல்லது இயற்கை இருக்கிற இயற்கையாக ஒரு வெளியில் வண்டிங்களில் போய் நம்ம பார்க்கலாம். வேறு இடத்துங்களில் வந்து இயற்கையான சில இடத்துங்கள போய் பார்க்கலாம். அந்த ம அதாவது ஏற்காடு, மேட்டூர், ஒகேனக்கல் அல்லது வந்து ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு இந்த மாதிரி இயற்கையை அதிகமாக வந்து இருக்கிற இடத்துங்களில் போய் பார்க்கலாம். அல்லது நம்ம அதெல்லாம் போக முடியலங்கும்போது இந்த மாதிரி வீட்டில் கிட்டேயே லோக்கல்லேயே நம்ம ஊர்லேயே இருக்கக்கூடிய இந்த நர்சரி கார்டனில் போய் நம்ம அப்பப்போ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்தோம்னாவே நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதே போல் வந்து நம்மளும் இதே போல் வந்து நிறைய செடிகளை வந்து வளர்த்தணும் அப்படின்ற மாதிரி நமக்கு இன்னும் ஒரு உன் உந்துதல் கிடைக்கும். சரிங்களா? அதனால் நம்ம மாடி தோட்டமோ வீட்டு தோட்டமோ நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிற அந்த Nursery Garden கூட நம்ம அவங்கள கூட தொடர்பு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம போக அப்பப்போ போய் பார்க்க வர அவங்கக்கிட்ட சில ஆலோசனைகள் கேட்கலாம். அவங்க நமக்கு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம என்ன தான் நம்ம மாடி தோட்டம் பராமரிப்பு செஞ்சாலுமே அந்த ந நர்சரி கார்டனில் இருக்கிறவங்க அந்த விவசாயத்து சம்மந்தப்பட்டவங்க கிட்ட அனுபவம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். நம்ம அவங்களோட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளும் வந்து நேரடியாக அங்கே போய் பார்க்கும்போது கண் குளிர்ச்சியாக இருக்கும். நமக்கு ஒரு ஆர்வம், இதே போல் நம்மளும் நிறைய நல்ல அளவில் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும், நம்மளும் வந்து பெரிய அளவில் நம்மளை மாடி தோட்டத்தையோ அல்லது வீட்டு தோட்டத்தையோ கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஆர்வம் வரும். நம்ம தொடர்ந்து நம்ம எப்பயும் போல் நம்மக்கிட்ட இருக்கிற செடிங்களை நம்ம சரியான முறையில் பராமரிப்பு செஞ்சுட்டு வந்தாவே அது சாத்தியமானதுங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, சில இடத்துங்கள்ல அவங்க வீட்டுக்கிட்ட வந்து அவங்க வீட்டு மாடி தோட்டத்துலேயோ அல்லது வீட்டு தோட்டத்துலேயோ ஒரு பத்து வகை செடி இருபது வகை செடி வைக்கிற மாதிரி தான் இடம் இருக்கும். அதே சில வீட்டுங்களில் ஒரு ஐநூறு செடி வைக்கிற மாதிரி இடம் இருக்குது. அதை பற்றி நம்ம வருத்தப்பட தேவையில்லை. நம்ம வீட்டில் எவ்வளோ இடம் இருக்கோ அந்த இடத்துங்கள்லேயே அழகாக முடிஞ்ச வரலும் சரி பண்ணி அழகாக நம்ம நம்மளோட அன்றாட தேவைக்கு காய்கறிகளோ அல்லது இந்த மாதிரி ரோஜா பூக்கள் இந்த மாதிரி தேவையாக மல்லிகைப்பூ இந்த மாதிரி வெரைட்டி, அதாவது இதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு வந்து எளிமையாக வளர்த்தக்கூடியதுங்க. அந்த ரோஜா பூலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக வளர்த்தலாம். ரொம்ப கஷ்டம் கிடையாது இதெல்லாமே. சரிங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணுன்னுலாம் கிடையாது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையானது. இந்த பூக்களை வளர்த்துறதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை சின்ன சின்ன உரங்கள் கொடுத்துட்டு வந்தாவே நமக்கு அது போதும். இதில் இந்த பூச்சி தொல்லைகள்லாம் எதுவுமே இருக்காது. அதனால் வந்து ரோஜா பூ, மல்லிகைப்பூ, கனகாம்பரம் இந்த மாதிரி பூக்கள் வகைகளில் ரொம்ப எளிமையாக வளர்த்தக்கூடிய பூக்கள் வகைகள் நம்ம வாங்கி வைக்கலாம். வீட்டு வாசல்லையே கூட வைக்கலாம். இந்த அப்பார்ட்மெண்ட்லலாம் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இடம் இருக்காது. அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா அந்த பால்கனிங்களில் தொங்க விடலாம். அந்த குரோட்டன்ஸ் செடி மாதிரி தொங்க விடலாம். அல்லது வீட்டு வாசல்லையே வந்து ரெண்டு செடி நாலு செடி எந்த அந்த அளவுக்கு இடம் இருக்கோ அந்த அளவுக்கு வீட்டு வாசல்லையே வந்து வளர்த்தலாம். நம்ம இருக்கிற இடத்துல வச்சு நம்ம அதை வந்து சரியான முறையில் பராமரிப்பு செய்யும்போது நமக்கு வந்து கண்டிப்பாக அதில் வந்து நல்ல பலன் கிடைக்கும். நம்மளோட உடலும் மனமும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன், இதை நான் வந்து உணர்ந்தது தான் நான் இதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் நீங்கள் மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களே உணர்ந்திருப்பீங்க. இந்த உங்களுக்கு வந்து இது யாருமே இதுவரையிலும் மாடி தோட்டமோ அல்லது வீட்டு தோட்டமோ வைக்காதவங்க உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு சின்ன சின்ன ஒரு அஞ்சு செடி பத்து செடினாலும் நீங்கள் வச்சு வளர்த்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களோட உளமும் உடலும் உள்ளமும் ரொம்ப ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
அப்போ எடுத்து கொடுத்தீங்களா? அது என்ன செடிங்க அது?
சரிங்களா? அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஆ, எது?
ஏக நான் எடுத்திருக்கிறது பாதி தாங்க எடுத்திருக்கேன். அவ்வளோ பெருசு அந்த நர்சரி கார்டனு.
இல்லை இல்லை, அவங்களுக்கு எடுத்து கொடுத்தீங்களா? அது என்ன மரம்னு கேட்டேன்.
நான் உங்களுக்கு ஒரு பாதி மட்டும் தான் எடுத்திருக்கேன். எவ்வளோ வெரைட்டி பூக்கள் இருக்குது பாருங்கள். கலர் கலராக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ நம்ம பணம் எடுத்துகிட்டு போனாலும் வந்து பத்தாது. அந்த அளவுக்கு கலெக்ஷன் வந்து ஃபுல்லாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் அடிக்கடி போய் விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நமக்கு பொழுது போகும். ந நிறைய விஷயங்கள் கற்றுக்குவோம். ஆரோக்கியமான விஷயங்களை நம்ம வந்து கற்றுக்குவோம். ஏகப்பட்ட இங்கே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி பாருங்கள். ஃபுல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் வெரைட்டி எல்லாம் வெளிநாட்டு பூக்களை வச்சுருக்காங்க. நம்ம நாட்டில் விளையக்கூடிய வந்து மரபு ரக அந்த வெரைட்டியும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இங்கே பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். எப்படி இருக்குது இந்த வீடியோ, பேசுனது எப்படி இருக்குது, வீடியோ எடுத்தது எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இதுவரையிலும் பார்த்துட்டு இருந்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.